மட்டக்களப்பு மாவட்டத்தில் தொல்பொருள் பெயர் பலகையை அகற்றிய சம்பவத்துடன் தொடர்புடைய சந்தேக நபர் ஒருவர் மட்டக்களப்பு கிரான் பகுதியில் வைத்து கைது செய்யப்பட்டுள்ளதாக போலீஸ் ஊடக பேச்சாளர் அலுவலகம் தெரிவித்துள்ளது. அதேவேளை சந்தேக நபர்களால் அகற்றப்பட்ட பெயர் பலகைகளையும் வாழைச்சேனை போலீசார் மீட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. இச்சம்பவத்துடன் தொடர்புடைய வாழைச்சேனை பிரதேச சபையின் தவிசாளர் பிரதேசத்தை விட்டு தப்பிச் சென்றுள்ள நிலையில் அவரை கண்டுபிடிப்பதற்காக நான்கு போலீஸ் குழுக்கள் விசாரணைகளை மேற்கொண்டு வருகின்றன. தொல்பொருள் திணைக்களம் மட்டக்களப்பு மாவட்டத்தில் தொல்பொருட்கள் உள்ள இடங்களுக்கான திசைகளை காட்டும் வகையில் திசை பலகைகள் மற்றும் அறிவிப்பு பலகைகளை நிறுவும் பணியை கடந்த நவம்பர் மாதம் மூன்றாம் தேதி ஆரம்பித்திருந்தனர். அதன் பின்னர் பிரதேச சபை ஒன்றின் அதிகாரிகளினால் இப்பலகைகள் கடந்த இருபத்தி இரண்டாம் தேதி அகற்றப்பட்டுள்ளன. அச்சந்தர்ப்பத்தில் அப்பலகைகளை கலற்றி அகற்றப்படுவதை காட்டும் காணொலி ஒன்று அண்மையில் சமூக ஊடகங்களில் பரவியிருந்தது. அதற்கமைய உரிய விசாரணைகள் முன்னெடுக்கப்பட்டன. இதற்கிடையில் இன்று பாராளுமன்றத்தில் இது குறித்து கருத்து தெரிவித்த பொது பாதுகாப்பு அமைச்சர் ஆனந்த விஜயபால இதற்கு பொறுப்பானவர்களை கைது செய்வதற்கான விசாரணைகள் ஆரம்பிக்கப்பட்டுள்ளதாகவும் இந்த சர்ச்சைக்குரிய சம்பவம் குறித்து ஏற்கனவே நீதிமன்றத்திற்கு அறிக்கை சமர்ப்பிக்கப்பட்டுள்ளதாகவும் தெரிவித்துள்ளார்.